அனைத்து ஆசிரியர்களுக்கும் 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 காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, தேசிய இடமாற்ற கொள்கையை, தேசிய இடமாற்ற கொள்கையை, தேசிய இடமாற்ற கொள்கையை அரசு அதிகாரிகளே எங்களுடைய மகஜரை ஏற்றுக்கொள். அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே, தேசிய இடமாற்ற கொள்கையை, தேசிய இடமாற்ற கொள்கையை, தேசிய இடமாற்ற கொள்கையை அரசு அதிகாரிகளே எங்களுடைய மகஜரை ஏற்றுக்கொள். அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே.
කට්ටිය ගැන ඔක්කොටම යන්න බෑ. පස් දෙනෙක් ඕගොල්ලන්ගේ නියෝජිතයෝ ඉන්නවා. විවිධ පළාත් වලින් ඇවිල්ලා සිටිනවා. ඒ නියෝජිතයෝ එක් එක්කෙනා ගානේ පස් දෙනෙක් අවසර දෙන්නේ. අරන් ඉන්න ඕගොල්ලන්ගේ මේක. නැත්තම් හොඳට කතා කරන්න පුළුවන් එක්කෙනෙක් එක්කන් ඉන්න.
රයිට්
කට්ටිය ගැන ඔක්කොටම යන්න බෑ. පස් දෙනෙක් ඕගොල්ලන්ගේ නියෝජිතයෝ ඉන්නවා. විවිධ පළාත් වලින් ඇවිල්ලා.
තිබුණොත් ඒ නියෝජිතයෝ එක් එක්කෙනා ගානේ පස් දෙනෙක් අවසර දෙන්න. අරන් ඉන්න ඔයගොල්ලන්ගේ මේක. නැත්තම් හොඳට කතා කරන්න පුළුවන් එක්කෙනෙක් එක්කන් ඉන්න.
ரைட், இவங்க சரி, மிச்ச மூணு பேர் நீங்க போங்க. சரி சார், நீங்க போங்க. Right right sir, sir, சரி, மிச்ச மூணு பேர் நீங்க போங்க. சரி சார், நீங்க போங்க. Right right sir, sir,
நான் ஒரு சங்கீத பாட ஆசிரியராக உடும்புரா இந்து கல்லூரியில் ஜனவரி மாசத்துல இருந்து சேவையாற்றி வருகிறேன். எனது முதல் நியமனம் 2011 கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை என்கின்ற மாவட்டத்தில் ஈச்சிலம்பற்று கோட்டத்தில் இருக்கின்ற வெருகல் என்கின்ற இடத்துல அதிகஷ்ட பிரதேசமாகிய மூதூர் துவாரகா வித்தியாலயத்தில் 5 வருடங்கள் சேவையாற்றி வந்தேன். 2015ஆம் ஆண்டு 5 வருடங்கள் முடித்து யாழ் வலயத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன். அங்கிருந்து வர முடியாத நிலையில என்னை தமிழாசிரியர் சங்கம் தான் திருகோணமலையில கதைத்து இங்கால வெளியேற்றினவர். காரணம் எனது மகளின் மருத்துவ பரிசோதனை. நான் நியமனம் பெற்று போகின்ற பொழுது மகளுக்கு 3 வயசு, அவருக்கு கோலிந்த ஹார்ட் இருந்தது. அதனாலேயே அங்கே கஷ்டப்பட்டு அவரின் மெடிக்கலை காட்டி நான் இங்கே வர வேணும், அவாவுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் அவாவை நான் காப்பாற்ற வேணும் என்று நினைத்த நான் அவர்கள் அதற்கு இடம் தரவில்லை. கடைசி ஆசிரியர் சங்கம் தலையிட்டு என்னை இங்கே எடுத்து அவ மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய வேளை அவாக்கு துவாரங்கள் பெருத்து விட்டது. உடனடியாக ஆபரேஷன் செய்ய வேணும் என்று சொல்லி திணிக்கப்பட்டது. திணிக்கப்பட்ட நிலையில் 2016ஆம் ஆண்டு அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது அவர் இதயத்தில் பேட்டரி வைத்த நிலைமையில தான் இயங்கிக் கொண்டு இருக்கின்றார். தற்பொழுது ஏஎல் படித்து வருகின்றார். அத்தோடு அவருக்கு வலிப்பு அடிக்கடி வரும். அந்த நேரத்தில் நான் தான் தேவையாக உள்ளது. எனது இரண்டாவது பிள்ளை 4.5 வயதுல பாலர் பாடசாலையில கல்வி கற்கின்றது. 12:30க்கு முடிந்தவுடன் அவருடைய ஆசிரியர் வீட்டில தங்க வைக்கப்பட்டு நான் 1:30க்கு போய் அவரை ஏற்றி வருவேன். அப்ப எனது இந்த பிள்ளைகளின் நிலைமையை கருத்தில கொள்ளாமல் என்னை மீளவும் 5 வருடங்கள் நான் சேவையாற்றி, அது கிழக்கு மாகாணம், நீங்கள் வடக்கு மாகாணத்திலே சேவையாற்ற வேண்டுமா? அந்த கோரிக்கையை நான் அந்த நேரத்தில் வரும்பொழுதே எனக்கு விட்டிருந்தால் நான் அந்த நேரம் கிளிநொச்சியோ முல்லைத்தீவோ அல்லது மடுவோ மன்னாரோ எங்கேயோ செய்திருப்பேன். இப்ப இந்த நிலைமையில என்னுடைய பிள்ளைகளுக்கு யார் பாதுகாப்பு? அந்த பிள்ளைகளை நான் கைவிட்டு விட்டு என்னென்று செல்வது? அத்தோடு அங்கு என்று எப்போ சென்றேனோ அன்றிலிருந்து எனக்கு உடல்நிலை பிரச்சனைகள். மாதாந்த பரிசோதனைக்காக நான் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றேன். அந்நிலையிலும் என்னை கிளிநொச்சி தெற்கிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு இருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய சொந்த இடத்திலேயே சொந்த மாகாணத்திலேயே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது நான் வட மாகாணத்தைச் சேர்ந்த நான் ஏன் கிழக்கு மாகாணத்தில் சேவை செய்ய வேண்டும்? நீங்கள் போட்ட காரணத்தினால் நான் கிழக்கு மாகாணம் 5 வருடங்கள் செய்து வந்தேன். அந்த நிலைமையிலும் மீண்டும் என்னை எடுப்பது இது நியாயமானதாக எனக்கு தெரியவில்லை. அத்தோடு என்னுடைய உடல்நிலை, மகளினுடைய நிலைமை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு என்னால் இங்கிருந்து இடமாற்ற போக முடியவில்லை. ஆகவே எனக்கு இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று தற்பொழுது நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். நன்றி.
எங்களுக்கு அதிக 6ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பட்டதாரி நியமனம் பெற்று கணித பாட ஆசிரியராக வடமராட்சி கிழக்கு கட்டக்காடு ரோக்காத்தா பாடசாலையில் முதல் நியமனம் பெற்றேன். அப்பாடசாலைக்கு முதல் நியமனம் பெறும்போது அது அதிகஷ்ட பாடசாலையாக காணப்பட்டபடியால் அப்பாடசாலைக்கு சென்றால் வெளி மாவட்டம் சென்று சேவையாற்ற தேவையில்லை என்று அக்கால பகுதியில் இருந்த அரசியல்வாதிகளால் கூறப்பட்ட போதுதான் அதனை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய இடத்திலிருந்து மிகவும் கஷ்டப்பட்டு தான் அப்பாடசாலைக்கு சென்றோம். இன்று வரை 7 வருட கால சேவைகளை நாங்கள் ஆற்றியுள்ளோம். இவ்வாறு ஆற்றிய பின்னும் எங்களுடைய சேவை காலங்கள் முடிவடைந்த பின் சந்தர்ப்பவாதிகள் போல இன்று அந்த வடமராட்சி கிழக்கு என்பது வெளி மாவட்ட சேவையாக கருதப்பட மாட்டாது என கூறி எங்களை திரும்பவும் வெளி மாவட்டத்துக்கு செல்லும்படி எங்களுடைய கடிதங்களை அடித்துக் கொண்டிருக்கின்றார். இது எவ்வகையில நியாயம்? 2020-21ஆம் ஆண்டு காலப்பகுதியில மாகாண கல்வி பணிப்பாளராக இருந்த உதயகுமார் சார் அவர்களால் வடமராட்சி கிழக்கு செய்தால் வெளி மாவட்டம் செல்ல வேண்டியது இல்லை என்று சொல்லி ஒரு கடிதம் வழங்கப்பட்டது. அக்கால பகுதியில் நாங்கள் அந்த பாடசாலையில் தான் சேவையாற்றி கொண்டு இருந்தோம். மருதங்கேணி இடத்து தாலியடி மருதங்கேணி இடத்துக்கு அங்கால சேவையாற்றினால் வெளி மாவட்டம் செல்ல தேவையில்லை. அப்படி அடித்து கொடுக்கப்பட்ட லெட்டரும் எங்களிடம் இருக்கின்றது. இவ்வாறு இருக்க எங்களை மீண்டும் மீண்டும் வெளி மாவட்டம் செல்லவில்லை செய்யவில்லை. அதிகஷ்ட பிரதேசத்தில் நாங்கள் செய்த சேவைகள் வந்து கருத்தில் எடுக்கப்படவில்லை. இன்று வரை அப்பிரதேசத்துங்களுக்கு வந்து அதிகஷ்ட சம்பளத்தினை யாழ் மாவட்டத்திலிருந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்.
2025ஆம் ஆண்டு நாங்கள் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய மறைமுகமாக இடதுசாரித்துவம் என்று சொல்லிக்கொண்டு மறைமுகமாக மக்களையும்
ஏன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? அப்பிரதேசம் வந்து மிகவும் போர்ச்சூழல், சுனாமி போன்றவற்றினால் மிகவும் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக தான் இருக்கின்றது. நான் ஒரு கணித பட்டதாரி ஆசிரியராக இருக்கின்றேன். வடமராட்சி கிழக்கில் ஒரு கணித பட்டதாரி ஆசிரியராகவே நான் தான் எனது காலகட்டத்தில் காணப்பட்டேன்.
சாதாரண தொழிலாளர்களையும் சுரண்டி பொருளாதாரம் சேர்க்கிற வகையிலே அவர்கள் சுகபோகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் உடுத்துறை மகா வித்தியாலயத்தில் இணைந்த கணித பாட ஆசிரியராகவும் கடமையாற்றி இன்று வரை எனது பாடத்துக்கு இன்னும் ஆசிரியர் நியமிக்கவில்லை.
அங்கே இங்கே ஆசிரியர்களை பரிதவிக்க விட்டிருக்கிறார்கள். இந்த ஆசிரியர்களால் தான் அந்த அரசாங்கம் ஒரு ஆட்சி நிலைக்கு வந்தது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் பரம்பரை சீராக்கல் எமது உயர் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை.
ஆனால் இன்று அந்த ஆட்சி நிலையை உருவாக்கிய ஆசிரியர்களையே வீதியிலே தவிக்க விட்டிருக்கிறார்கள், வீதியிலே புலம்ப விட்டிருக்கிறார்கள்.
வெளி மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் பரம்பரை தான் சீராக்குவதற்கு இருக்கிறார். இன்று எனக்கு வவுனியா வடக்குக்கு அடிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு ஒரு தகுந்த அடி கொடுக்கப்படும்.
7 வருட காலம் நான் வடமராட்சி கிழக்கில் சேவையாற்றி விட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனடியாக வவுனியா வடக்குக்கு போகின்றால் எவ்வாறு நான் போவது?
தொடர்ந்து வடமராட்சி கிழக்கு, தீவகம் போன்ற பிரதேசங்களிலே வேலை கடமையாற்றிய ஆசிரியர்களை எந்த விதமான மருத்துவ சான்றிதழ்களையும் பார்க்காமல் இடமாற்றம் செய்திருக்கிறார்கள்.
எங்களுடைய உடல்நிலை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளும்? நமது வாழ்க்கையின் அரைவாசி காலப்பகுதியை இவ்வாறு போக்குவரத்தில் செய்வதிலே எமது உடல் வந்து சோர்வடைந்து விடும்.
48 வயதிலே குழந்தை இல்லாமல் குழந்தை பேற்றுக்காக சிகிச்சை பெறுகின்ற ஒரு ஆசிரியையை தரக்குறைவாக
இப்படி எங்களுக்கு டிரான்ஸ்பர் அடிப்பதில் நியாயம் இல்லை. இங்கு யாழ் வலயத்திலே எவ்வளவோ ஆசிரியர்கள் சரியான இன்ஃபுளுன்ஸை பாவித்து கொண்டு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களின் இடமாற்றத்தை அது அவர்களுக்கு இடமாற்றம் வழங்கவில்லை என்று கூறும்போது எங்களை நிரூபிக்க சொல்லி மாகாண கல்வி பணிப்பாளர் கேட்கின்றார். நாங்க என்ன சொன்னாலும் நீங்க நிரூபியுங்கள், நாங்கள் பொய் கூறுகின்றோம் என கூறுகின்றோம். அவர்களுக்கு தெரியாத வெளி மாவட்டம் செய்யாத ஆசிரியர்கள் எத்தனை பேர் யாழ் வலயத்தில் இருக்கிறார்கள் என்று இவ்வாறு கூறுகின்றார்கள். எனவே எமது போராட்டத்திற்கு எமக்கு ஒரு நியாயமான முடிவினை நீங்கள் வழங்க வேண்டும். வடமராட்சி கிழக்கு நாங்கள் செய்த நாங்கள் எங்களது கிழக்கு பிரதேசம் சார்பாக நாங்கள் கதைத்துக் கொள்கின்றோம். எமது மாணவர்களின் கல்வியை நாங்கள் முன்னேற்றுவதற்கு பெரும் பாடுபட்டு நாங்கள் இன்று வடமராட்சி கிழக்கு சார்பாக ஒரு 15 ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 2005 2006ஆம் ஆண்டு யுத்த கால பகுதியில் செய்த ஆசிரியர்களுக்கும் வயது வேறுபாடு என்று இந்த வெளி மாவட்ட சேவையினை அடித்துள்ளனர். இது எவ்வாறு? இது நியாயமற்ற ஒரு முறை. மனிதர் என்பது வந்து எப்பவும் அவர்களுக்கு உடல் வந்து நலமின்றி உடல் நலமற்று மெடிக்கல்கள் வைத்திருக்கின்ற போதும் குடும்ப பிரச்சனைகள் தனிப்பட்ட பிரச்சனைகள் உள்ள போதும் வெளி மாவட்டம் செல்ல வேண்டும், இல்லாத சம்பளம் ரத்து செய்யப்படும் என்று எங்களை பயமுறுத்துகிறார்கள். நாங்கள் எமது முதல் நியமனத்தை ஏற்று எந்த ஒரு இதுவும் செய்யாம எந்த ஒரு விருப்பத்துடன் தான் நாங்கள் வடமராட்சி கிழக்குக்கு சென்று வடமராட்சி கிழக்குக்கு பெரும்பான்மையார்கள் செல்வதில்லை. நாங்கள் விருப்பத்துடன் தான் சென்று அந்த பிள்ளைகளுக்கு சேவை ஆற்றினார். எனவே எமக்கு ஒரு நியாயத்தினை நீங்கள் வேண்டி தருமாறு போராட்டத்தின் மூலம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
சரியா? Okay miss.
எனக்கு 2005ஆம் ஆண்டு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. கிடைச்சி நான் வேலை செய்து கொண்டு கேட்க பாதம் பூட்டினதோட இந்தியாவில் நின்றேன். அப்போ நான் கல்யாணம் கட்டி சுகம் இல்லாமல் இருக்க எனக்கு இணைப்பு தரைக்க நான் கேட்டேன், எனக்கு வீட்டுக்கிட்ட தாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு தெரியல, நீங்கள் தீவகம் செய்யுங்கோ, உங்களுக்கு வெளி மாவட்ட காலத்தோட நாங்கள் அதை கணக்கில் எடுத்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் தருவோம்னு சொல்லித்தான் தீவகம் தந்து நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பாதத்தை கண்ட பிறகு நான் தண்ணீர் ஊற்றில ஒரு பள்ளிக்கூடம், என்னுடைய மிஸ்டர் ஒரியமலையில ஒரு பள்ளிக்கூடம், புள்ள 2 வயது புள்ள இங்கே அம்மாவோட 3 பேரும் 3 இடத்துல இருந்தாங்க. அப்ப நாங்கள் ஒரியமலைக்கு ஒரு இடத்துக்கு ஒரே இடத்துல டிரான்ஸ்ஃபர் கேட்டதுக்கும் எங்களுக்கு தெரியலான்னு சண்டை பிடிச்சேன். திருகோணமலையில போய் இளங்கோ சாரோட கதைச்சு அவர் வந்து ரெண்டு குடும்பமா இருக்கணும், அவைக்கு ஒரியமலை குடும்பம் மாத்தின்னு சொல்லி பிறகு மாத்தி தந்து நானும் ஒரியமலையில வேலை செய்தேன். நான் 2 வருஷம் 5 மாதம் அங்கே வேலை செய்தேன். டிரான்ஸ்ஃபர் போட்டேங்க எனக்கு காலம் காணாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு எந்த மனுஷருக்கு 2011 டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு எனக்கு போட்டதுக்கு காலம் காணாது என்று சொன்னதுக்கு என்னுடைய மனுஷர் தன்னுடைய டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணி எனக்காக ஒரு வருஷம் நின்று 2012 செய்து 2013ஆம் ஆண்டு இங்கே வந்துட்டாங்க. இங்கே நாங்கள் வந்தோடனே என்ன சொல்ல எங்களை எல்லாரும் கூட வலிகாமத்துக்கு தான் அடிச்சவ யாழ்ப்பாணத்தில் காடர் இல்லைன்னு. அதுக்கும் நாங்கள் போய் இந்த இவ்வளவு போராட்டத்தின் மத்தியில தான் யாழ் வலியம் கேட்டு பெற்றுக்கொண்டு நாங்கள்.
இங்கே பெற்றுக்கொள்ளிக்கும் எங்களுக்கு என்ன சொன்னவ, உங்களோட பாடத்துக்கு காடர் இல்லை, நீங்கள் ஆரம்ப கல்வி படிப்பிப்பீங்களா இருந்தால் தான் உங்களுக்கு இந்த அளவு ஆன்சர்னு சொல்லி, சரி என்று சொல்லி நான் ஓம்னு சொல்லி, அதுவும் கஷ்ட பிரதேசமான பூம்புகாரில் கொண்டு என்ன 9 வருஷம் வச்சிருந்து நான் ஆரம்ப கல்வி அங்கே படிப்பிச்சு கொண்டிருக்கேன். தற்பொழுது நான் இப்போ ஆரம்ப கல்வி தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். 13 வருஷமாக நான் ஆரம்ப கல்வி படிப்பிச்சு கொண்டிருக்கேன். இப்போ போய் என்ன திருப்பி நடனம் கொண்டு அடித்து கிளிநொச்சி வடக்குக்கு போகுண்டா 13 வருஷத்துல நான் அந்த பாடத்தை விட்டுட்டேன். மற்ற பாடங்கள் என்றாலும் படிப்பிச்சு போட்டு படிப்பிக்கலாம். எங்களோட பாடத்தை பொறுத்தவரையில் அப்படி படிப்பிக்க இயலாது. ஏன்னா நான் படிக்கிற நேரம் இருந்த உருப்படிகள் வேற, இப்போ இருக்கிற உருப்படிகள் எல்லாம் வேற. நான் இனி ஒரு ஆசிரியருக்கு கீழே சென்று படித்து போய்தான் நான் அங்கே படிப்பிக்கணும். எனக்கு அதோட வயதான அம்மா அப்பா இருக்கணும், அவைய பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. 82 வயது கடந்த அம்மா அப்பா இருக்கணும், அவையும் பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. புள்ளியல் இருக்கணும். இந்த குடும்பத்தை விட்டுட்டு நான் திருப்பியும் இப்படி அலைய வேணும்டா, இது என்ன கஷ்டம். அதோட நான் கஷ்டம் அதிகஷ்டம் தயாரானமா செய்திருக்கேன். இங்கேயும் 9 வருஷம் பூம்புகாரில் நான் டிரான்ஸ்ஃபர் கேட்ட போது உங்களுக்கு வெளி மாவட்ட காலம் காணாண்டு 9 வருஷம் என்ன பூம்புகாரில் வச்சிருந்து 2022 தான் எனக்கு உரிய சாட்சி இது அதுக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் வந்தது. இங்கே வந்து 3 வருஷம் ஆகல. அதுக்கிடையில எனக்கு திருப்பி கிளிநொச்சி வடக்குக்கு போட்டு நடன பாடம் மட்டும் போட்டு அடிச்சு வருது. நான் இனி போய் அந்த பிள்ளைகளை நாசமாக்கலாது. நான் விட்ட ஒரு பாடத்தை திருப்பி என்னால் படிச்சு போய் அந்த பிள்ளைகளை போய் எனக்கு நாசமாக்க நான் விரும்பல. நான் இனி ஆரம்ப கல்வியில் நான் நல்லா தேர்ச்சி பெற்றுட்டேன். நான் ஆரம்ப கல்வி தான் இனி படிப்பிப்பேன் என்று சொல்லி உங்கள்கிட்ட விட.
வணக்கம். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் புயல்நேசன். 2025 6ஆம் மாதம் 4ஆம் திகதி இந்த புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து முதல் தடவையாக இந்த ஆசிரியர்கள் ஒன்று கூடி, அதாவது பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே 35 வயதுக்கு மேற்பட்ட வயதை உடையவர்கள், ஆசிரியர்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தை, அதாவது கிட்டத்தட்ட அதே மாதிரி 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 90 வீதமானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தேசிய இடமாற்ற கொள்கையிலே 55 வயதென்று இருந்தாலும் சில மருத்துவ காரணங்களுக்கு பொருட்டு அந்த அதிகாரிகள் மாகாண இடமாற்ற கொள்கையை தயாரிக்கின்ற போது சில மாற்றங்களை செய்யலாம். ஆனால் தேசிய இடமாற்ற கொள்கை, அதாவது நீதிமன்றம் என்றொன்று சென்று நாடுகின்ற வேளையிலே இந்த தேசிய இடமாற்ற கொள்கைக்கு முரணாக இடமாற்றம் செய்திருந்தால் அந்த ஆசிரியருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படலாம். அது அவ்வாறு நிற்க இன்று நாம் கேட்கின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாடு என்பது பல்வகையிலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் யுத்த காலத்திலே 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து அதுக்கு முதல் அது 2012 யுத்தம் முடிந்து இறுதி காலப்பகுதி வரை நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் இங்கு பலர் இருக்கின்றார்கள். முன்னர் நாம் பல ஊடகங்களிலே குறிப்பிடுவது போல இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கமாகிய நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது 2012ஆம் ஆண்டுக்கு முன்னர் நியமனம் பெற்ற ஆசிரியர்களை ஒரு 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 வகுப்பு ரீதியாக அல்லது ஒழுங்குமுறையின் கீழ் வந்து அவர்களுக்கு இடமாற்றத்தை வழங்குமாறு. ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் காலகாலமாக இந்த பருவகால பறவைகள் போல், சீசன் பேர்ட்ஸ்கள் போல் என்ன செய்கின்றார்கள்? ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஒவ்வொரு அதிகாரிகளும் வருகின்ற வேளையிலே அவர்கள் தங்களுக்கு சார்பாகவும் தங்களுடைய உறவினர்களுக்கு சார்பாகவும் கொள்கைகளை வகுத்துக் கொண்டு செல்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற இடமாற்ற சபையிலே 4க்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் அங்கம் வகித்தாலும் பெரும்பாலும் 99% தொழிற்சங்கங்கள் அரசியல் சார்ந்த தொழிற்சங்கங்களாகவே செயற்படுகின்றன. உறுப்புரிமை இலங்கையின் தொழிற்சங்க சட்டத்தின்படி 42வது உறுப்புரிமையின் படி சர்வதேச சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு தொழிற்சங்கம் அரசியல் சார்ந்து செயற்பட முடியாது. இன்று ஒரு ஆளுநரை சந்தித்த ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம், முன்னர் ஆளுநரை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர் என்ற வகையிலே ஆளுநரை சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு வகையிலே ஒரு சந்தேகம் கொள்ள தொடங்குகிறது. இந்த ஆளுநர் முறைப்படி நிர்வாகத்தின்படி அறிவித்திருக்கிறோம். ஏன் இந்த ஆளுநர் கூட ஒரு அரசியல் கட்சி சார்பாக செயற்படுகின்றாரோ? ஆனால் அவர் அவ்வாறு செயற்பட்டால் அது ஒரு பாரதூரமான விளைவை எடுத்தும் மக்கள், இந்த ஆசிரியர்கள், பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அவர் கலந்தாலோசித்து பரிசீலனை அடிப்படையில் வழங்க வேண்டும். இன்று மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே பற்றி ஆசிரியர் இடமாற்றத்தை பற்றி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நித்திரையில் எழும்பி வந்தது போல் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று ஆசிரியர்களோடு அவர்களோடு ஒட்டி உறவாடிக்கொண்டு அவர்களுடைய பிரச்சனைக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் சங்கங்களோடு எந்த விதமான கதைகளையும் கதைக்காமல் அவர்கள் அடுத்த தேர்தலுக்கு தங்களை பலப்படுத்துவதற்காக பேச்சளவிலே மேடையிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஆசிரியர்கள் ஒரு சமூகத்தை கட்டமைக்கின்ற எதிர்கால சிப்பிகளை உருவாக்குகின்ற ஆசிரியர்கள் வீதியிலே அவலப்பட்டுக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் அடுத்தடுத்தாக எங்களுடைய போராட்டத்தை வடமாகாண ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் விஸ்திரப்படுத்த இருக்கின்றோம். நாம் இறுதியாக இந்த இடமாற்றத்தை, அதாவது வருடாந்த இடமாற்றத்திலே மடு பிரதேசம் செய்தவர்களுக்கு சிலருக்கு தீவகம் போடப்பட்டிருக்கின்றது, துணுக்காய் பிரதேசம் செய்தவருக்கு சிலருக்கு வடமராட்சி கிழக்கு போடப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சொந்த மாவட்டத்திலும் சொந்த வலயத்திலும் போடுமாறு அடுத்து யுத்த காலங்களிலே முதல் வடமராட்சி கிழக்கு தீவகம் போன்ற பகுதியிலே வேலை செய்தவர்கள் அவர்களுடைய வயது நிலையும் அவருடைய அதாவது தாங்கள் முரணாக கலைக்கவில்லை. சட்டம் ஒன்று இருக்கின்றது, அது உங்களுடைய நீங்கள் நடைமுறைப்படுத்தாவிடேன் அது நீதிமன்றத்தை நோக்கி நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் அட்வைசர்களாக செயற்படுகின்ற சிறியமலன் மற்றும் திருவருள் போன்ற சட்டத்தரணிகள் ஊடாக நாங்கள் இதை ஒரு நீதிமன்றம் நோக்கி நாட வேண்டி வரும். ஆகவே இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் எல்லோரும் போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
ஆசிரியர்களுக்கே இந்த நிலைமை என்றால் பொதுமக்களுக்கு என்ன நிலைமையா இருக்கும்?